அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கம். நாளைய தினம் வல்வெட்டி இலகடி சந்தியில் லகரம் அமைப்பினுடைய முகாமையாளர் பொன்னையா பிரசாந்தன் அவர்களினால் நாவ ஆதி இளவல் குழுவினருடன் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் துவிச்சக்கர வண்டி ஓட்ட நிகழ்வானது நாளை காலை 7:30 மணியளவில் இடம்பெற இருக்கின்றது. வடமராட்சியை மையப்படுத்தி 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான மாபெரும் துவிச்சக்கர வண்டி போட்டியானது நாளைய தினம் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. இப்போட்டிகளிலே முதல் பரிசாக 1.5 லட்சம் ரூபா பெறுமதியான தங்க நாணயமும், இரண்டாவது பரிசாக 1 லட்சம் பெறுமதியான குளிர் சாதன பெட்டியும், மூன்றாவது பரிசாக 50,000 பெறுமதியான துவிச்சக்கர வண்டியும் மற்றும் பெறுமதிமிக்க ஆறுதல் பரிசுகளும் காத்திருக்கின்றன. உண்மையிலேயே கடந்த 2 வருடத்துக்கு முன்பாக இவ்வாறான ஒரு நிகழ்வு ஏற்கனவே இந்த இடத்திலே இடம்பெற்றிருந்தது. இது இரண்டாவது தடவையாக இடம்பெறுகின்றது. எனவே 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் இந்த போட்டியிலே பங்கு பெற்றி பெறுமதிமிக்க பரிசுகளை பெற்றுச் செல்லக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே பொன்னையா பிரசாந்தன் அவர்களினால் நடாத்தப்படுகின்ற இந்த துவிச்சக்கர வண்டி ஓட்டப் போட்டியின் இரண்டாவது தடவை நிகழ்வானது இந்த மண்ணிற்கும் இந்த கிராமத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் ஒரு பெருமை சேர்க்கும் விடயமாகவே காணப்படுகின்றது. சமூக அக்கறையோடு வீரர்களின் உடல் உழைப்பை இன்றைய உலகிலே பல்வேறு விதமான பல்வேறு வகையான தொற்றா நோய்கள் ஏற்படுகின்ற இந்த காலப்பகுதியிலே உடல் ஆரோக்கியத்தை மையப்படுத்தி இப்போட்டி நிகழ்வானது இடம்பெறுகின்றது. பெருமைக்குரிய விடயமாகும். எனவே நாளைய தினம் இதிலே கலந்து நீங்களும் பெருமைமிக்க பரிசுகளை பெற்றுச் செல்லலாம் என்பதை இந்த இடத்திலே அறிய தருகின்றேன். நன்றி.